பங்களாதேஷ் வீரர்களை இந்தியாவுக்குள்ள விடவே கூடாது, இந்த நாடு வந்து முதல்ல இந்தியாக்குள்ள உள்ள வந்து நம்ம கூட கிரிக்கெட்டே விளையாடக்கூடாது அப்படின்னு ஒரு ட்வீட் ஹேஷ்டேக்ஸை ட்ரெண்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரியே இப்போ உள்ள கூட்டிட்டு வந்து வீரர்களை விட்டுவிட்டு ஃபேன்ஸை வந்து அடி அடின்னு அடிச்சு தாக்கி இருக்கிறாங்க நம்மளுடைய இந்திய fans. Very good, I am very proud of you my boys அப்படின்னு இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் வந்து அப்படிதான்டா நம்ம ஊருக்குள்ள வந்தவனை எப்படி சும்மா விடலாம் அப்படின்னு முயற்சியை முறுக்குறாங்க. சில பேர் வந்து என்ன எதுக்கே அவனை போட்டு அடிக்கிறீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இதுல நீங்க எந்த பக்கம் அப்படிங்கிறத வீடியோட முடிவுல சொல்லுங்க. Boys and girls, hi from Bala. இப்போ நம்முடைய இந்தியா வர்சஸ் பங்களாதேஷுடைய டெஸ்ட் சீரிஸ் நடந்துட்டு இருக்குது. முதல் டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சு போச்சு. இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் இப்போ கான்பூர்ல நடந்துகிட்டு இருக்குது. யூபியில கான்பூர்ல ஒரு மேட்ச் நடக்குது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு பிசிசிஐ என்ன யோசிச்சுருந்துருக்கணும் அப்படின்னா, ஆஹா இவங்க ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாங்களே, இந்த சீரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே செப்டம்பர் மாதம் பாதியிலேயே இந்த மாதிரி வந்து நீங்க வந்து இந்தியாக்குள்ள வந்து பங்களாதேஷ் வீரர்களை விடக்கூடாது, போன மாசம் தான் அவங்க வந்துட்டு நம்ம ஊரு மக்களை இந்துஸ்களை வந்துட்டு நம்ம ஊர் இந்தியன்ஸே இல்லை ஹிந்துஸை வந்துட்டு அட்டாக் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு இந்தியன்ஸ் அட்டாக் பண்ணா கவலை கிடையாது, நீ யாரை வேணா அட்டாக் பண்ணுங்க, ஹிந்துஸ் அட்டாக் பண்ணா எங்களுக்கு problem. You should not attack Hindus. How Hindu temples attack பண்ணிருக்காங்க பங்களாதேஷுடைய ப்ராப்ளம்ல, உங்க பிரச்சனைக்கு why man attack our temple அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டாங்க. ரைட், ஓகே, நியாயமான கேள்வி. அதுக்கு கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுத்துச்சு, அவங்க கவர்மெண்ட் கிட்ட பேசிச்சா, எதனாலங்க உங்க சண்டைக்கு நடுவுல நீங்க தேடி போய் எதையாவது வெட்ட வேண்டியதானே, உடைக்க வேண்டியதானே, எதுக்கு இந்து கோயில்களை உடைச்சிங்க, என்ன ஏதுன்னு அதை பத்தி கவர்மெண்ட் பேசணும், ஒரு பதிலை வாங்கி மக்கள் கிட்ட கொடுக்கணும். இந்த மாதிரி நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம், அதுக்கு வந்து கவர்மெண்ட் தரப்பு இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்குது, அந்த மக்கள் யார் என்னங்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது கிடைச்சதா, அவங்கள தண்டிச்சாங்களா, என்ன ஏது, அந்த அரசாங்கம் மன்னிப்பு கேட்டுச்சா, இது மாதிரி ஏதாவது ஒண்ணு போகணும். இப்ப இதுல என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு டேகை வந்து ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றாங்க, say no to Bangladesh cricket, இது ban Bangladesh cricket in inside India அப்படின்னா நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் நம்ம சேனல்ல, என்ன அப்படின்னா மொதல் மேட்ச் சென்னையில, பிரச்சனை கிடையாது, இந்த மாதிரி பேசக்கூடியவங்க இங்க யாரும் கிடையாது, ரொம்ப ஜாஸ்தியா வருவாங்க, நம்மளாலும் விளையாட்டு போயிருவாங்க இந்த பங்களாதேஷ் பிளேயர்ஸோட. ஆனா ரெண்டாவது மேட்ச் நார்த் இந்தியா நடக்க போகுது. அப்போ அந்த மேட்சுக்கு இப்ப இருந்து இந்த ட்ரெண்டிங் ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப உஷாரா இருக்கணும், செக்யூரிட்டியை பலப்படுத்தணும். அப்பதான் இவங்க வந்து ஏதாவது ஒரு முட்டாள்தனமான விஷயத்தை பண்ணாம விட்டுரு இருக்க முடியும். ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே ஒரு ஐபிஎல் நடந்தப்போ வந்துட்டு இதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்க வீரர் நம்முடைய ஃபாஃப் டூப்ளசிஸ் என்னடா இதை தூக்கி அடிக்கிறீங்க இந்த பக்கம் வெக்கமா இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது நமக்கு செருப்பால் நம்மள அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு சென்னையிலேருந்து சிஎஸ்கே மேட்சஸ் எல்லாத்தையுமே டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க, ஐபிஎல் மேட்ச் அந்த சீசன் நடக்கல. இந்த மாதிரி விஷயத்தை அந்த வீடியோலையும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதனால இந்த மேட்சுக்கு ரொம்ப உஷாரா இருக்கணும். ரெண்டாவது டெஸ்ட் மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது ஜாகிரதையா பார்த்துக்கிட்டா மட்டும்தான் பிளேயர்ஸ்க்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாம மானத்தை நம்ம நம்ம மானத்தை காப்பாத்திக்க முடியும். இந்தியாவுக்கு வந்து ஒரு பங்களாதேஷ் வீரர்களை வந்து இந்த மாதிரி தாக்கிட்டாங்க பண்ற பேர் வந்துடக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தேன். ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த டெஸ்ட் மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது முதல் மேட்ச் அப்பவே இப்போ நம்ம இந்தியா ஃபேன்ஸ்க்குன்னு சில பேர் வந்து ரொம்ப நோன் ஃபேஸ் இருப்பாங்களே, சிஎஸ்கே உடைய சரவணன், அப்போ ஆர்சிபி உடைய ஒரு பெரிய கண்ணாடி போட்டு ஒருத்தர் இருப்பாரு, அப்புறம் இந்தியாவுக்குன்னே சொல்லி சச்சின்னு பேர் எழுதிட்டு டெண்டுல்கர்னு எடுத்துட்டு கொடியை போட்டு ஆட்டிக்கினே இருப்பாரு மேட்ச் முழுக்க கை வலிக்க வலிக்க அவர். இந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி பங்களாதேஷ்க்குன்னு சில ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, ஆர்டன்ட் ஃபேன்ஸ், எல்லா மேட்ச்க்கும் வந்து உட்கார்றவங்க. அவங்கெல்லாம் சி சென்னைக்கும் வந்தாங்க. சென்னையில வந்து உட்காந்து மேட்ச் பார்த்தாங்க, ஒரு பிரச்சனை நடக்கல. ஆனா இன்னைக்கு யூபியில போய் அவங்க உட்காந்து மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது அவரை தாக்கி இருக்கிறாங்க. அவரை அடிச்சு அவரை வந்து அப்படி வந்து அவருடைய கொடியை புடி அவங்க நாட்டு கொடியை புடுங்கி விட்டு அவரை அடிச்சிருக்கிறாங்க. இவ்வளோ ஒரு கேவலம், ஒரு வெக்க கேடு இது நம்மளுடைய பிசிசிஐக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் யூபியுடைய போலீஸ்க்கும். கொஞ்சமாவது அறிவு வேணாம் மண்டையில. இந்த மாதிரி ஏற்கனவே வந்துட்டு ட்வீட் போட்டிருக்கிறாங்களே, ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்களே, இந்த தற்குறிங்கெல்லாம் அங்க வருவானுங்களே, இந்த தற்குறிங்க வந்து இந்த மேட்சை கெடுக்கிறதுக்கோ பங்களாதேஷ் வீரர்களையோ ஃபேன்ஸையோ அட்டாக் பண்றது யோசிப்பாங்கன்ற மூளை வேணாம் மண்டையில. கொஞ்சம் கூட அறிவு இல்லாம வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மேட்ச் நடக்கும்போது செக்யூரிட்டியை பலப்படுத்தி இந்த இந்த முக்கியமான ஃபேன்ஸ் யாரை தாக்குவாங்க நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களெல்லாம் ஒதுக்கி ஒரு ஓரமா பத்திரமாக வச்சிருந்துருக்கணும். அடிக்க விட்டு அவங்க கொடியை புடுங்கி அவர் முதுகு வலியில அவரை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க போலீஸ். மானங்கெட்ட பயலுக இவங்க ஒரு ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு இவனுங்க வந்துடுறானுங்க தூக்கிக்கிட்டு, எங்க ஊரை கொண்டு அடிச்சிட்டீங்க, எங்க கோயில் அடிச்சிட்டீங்க, மண்ணாங்கட்டி அடிச்சிட்டீங்க. ஒரு விஷயத்தை எப்படி அப்ரோச் பண்ணணுன்ற அறிவு இல்லாதவங்க ஃபேன்ஸ் இருக்கிற அந்த மாதிரி ஒரு ஊர்ல மேட்ச் நடக்குது அப்படின்னா, சென்னையில் நடந்துச்சு, இங்க கொஞ்சம் அறிவாளிங்க இருக்கிறாங்க, இங்க பிரச்சனை எதுவும் நடக்கல, அங்க முட்டாப்பிள்ளை இருக்கிறாங்கன்னு தான் தெரியும்ல உங்களுக்கு. இந்த முட்டாப்பிள்ளைகள்கிட்ட இருந்து காப்பாற்றணும் அவனுங்கள. அதனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இதுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து பங்களாதேஷ் கிரிக்கெட்டுக்கு பதில் சொல்ல போறாங்க. ஏன்னா அவங்க அடிச்சபடி வீடியோ போட்டியாடா பங்களாதேஷ் நடந்தப்பனா, பங்களாதேஷ் நடந்தது கிரிக்கெட் சம்பவம் கிடையாது, இது கிரிக்கெட் சேனல், கிரிக்கெட்டுக்கு கிரவுண்ட்ல நடந்திருக்கு, அதனால பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பி வந்துடும். பங்களாதேஷில் இந்து கோயில்கள் அடிக்கப்பட்ட போது பாலா வீடியோ போட்டாரா அப்படின்னு. எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, ரைட்டா? இந்த கிரிக்கெட் சேனலுக்கு அது சம்மந்தம் கிடையாது. அதனால அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அங்கே நடந்துச்சு அப்படின்னா அதை அட்ரஸ் பண்றதுக்கு ஒரு முறை இருக்குது. எதனால நீங்க வந்து இந்து கோயிலோ கிறிஸ்டியனோ முஸ்லீமோ யாரோ ஒரு ஒரு இந்தியனை நீங்க தாக்கியிருக்கிறீங்க, உங்க நாட்டு பிரச்சனையில, உங்க உள்கட்சி அரசியல், உங்க பிரச்சனையில எதுக்கு இந்தியர்களை நீங்க தாக்கணும்? அது இந்துவே இல்லையா அது பிரச்சனையே கிடையாது. இந்தியனை ஏன் தாக்குனீங்க? அதுதான் என்னோட கேள்வி. இந்தியர்கள் ஏன் தாக்கப்பட்டார்கள்? இந்தியர்களுடைய நம்பிக்கையுடைய கோயில்கள் ஏன் தாக்கப்பட்டுச்சாங்கிறதா என்னுடைய கேள்வி. அப்போ அதுக்கு வந்து அரசாங்கத்துக்கு என்ன பதில் இருக்குதுங்கிறத நம்ம அப்படிதான் அப்ரோச் பண்ணுமே தவிர, பதிலுக்கு வந்துட்டு பங்களாதேஷுடைய டீமை விளையாட வர வைக்கிறதுக்கு கவர்மெண்ட் முடிவு பண்ணிடுது, ரசிகர்கள் வராங்க, அந்த நாட்டுடைய ரசிகர்கள், அவங்கள நீ அங்க வச்சு தாக்குறதுனால இது என்ன நீ பழி வாங்கிக்கிறியா? உனக்கு நீ சந்தோஷப்பட்டுக்கிறியா? ஆறுதலா, மன ஆறுதலா? இது என்ன கிடைக்க போகுது? ஸோ இன்னொரு வீடியோ நான் வந்து பார்க்குறேன். இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த கேவலத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ நான் வந்து பார்க்குறேன்.